வணக்கம். வீட்டில் எலி தொல்லையா? வீட்டை என்னதான் சுத்தமாக சுகாதாரமாகவும் வைத்திருந்தாலும் பலரது வீட்டில் எலி தொல்லையால் பெரும் பிரச்சனை ஏற்படுவது உண்டு. எலிகளின் மீது ஒரு விதமான வெறுப்பு ஏற்படுவதற்கும் காரணமாகிறது. அவை வீடு மற்றும் தோட்டத்தை நொடிப்பொழுதில் அசிங்கமாக்கி விடுவது காரணமாகவும் இருக்கலாம். எலி பிரச்சனையின்றி வீடு மற்றும் தோட்டத்தை வைத்துக்கொள்ள என்னவெல்லாம் செய்யலாம் என்பதை இப்பொழுது நாம் பார்ப்போம். எலிகளுக்கு புதினாவின் வாசனை சுத்தமாக பிடிக்காது. வீட்டில் எலி நடமாடும் பகுதிகளில் புதினா இலைகள் அல்லது புதினாவின் வாசனை உடைய திரவியம் ஆகியவற்றை வைத்தால் எலி தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம். குப்பைகளை கொட்டிய பிறகு குப்பை தொட்டிகளை சுத்தமாக கழுவி வைக்க வேண்டும். முக்கியமாக ஈரமாக இருக்கும் குப்பைகளை போடும்போது மறக்காமல் அதனை மூடி வைக்க வேண்டும். தோட்டத்தின் கழிவுகளை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். வீட்டில் ஏதேனும் ஓட்டை இருந்தால் அதனை உடனடியாக சிமெண்ட் அல்லது மண் வைத்து அடைத்து விட வேண்டும். இப்போது விற்கப்படும் எலிகளுக்கான விஷ மருந்துகளை உண்ட பின் எலிகள் வீட்டுக்குள்ளேயே இறந்து போவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இவ்வகை மருந்துகளை உபயோகிக்கும் போது கவனம் தேவை. இவை அனைத்தையும் விட எளிமையானது வீட்டில் ஆங்காங்கே நாப்தலின் ரசக்கற்பூரம் பால்ஸ் வைப்பதுதான். ரசக்கற்பூரம் பால்ஸ் இருப்பது தெரிந்தால் எலிகள் அப்பக்கமே வராது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.